எனது அன்புக்குரிய மாணவர்களே, ஸோ நாங்கள் இப்போ எங்களோட யூடியூப் சேனலினூடாக இந்த முறை O level எக்ஸாமுக்குரிய பார்ட் டூ பேப்பர்ட ஆன்சர்ஸ் இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதில் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல பார்ட் டூவில் ஏ செக்ஷன்ல முதலாவது கேள்வி கூட்டு வட்டி என்ற பகுதியை நாங்கள் முழுமையாக பார்த்திருக்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் ரெண்டாவது கேள்வி வரைவுகள் பார்க்க போகிறோம். சரி, எல்லாரும் முழு ஃபோக்கஸையும் இந்த இடத்துல தாங்க புள்ளி. இந்த கேள்வி கொஞ்சம் டிஃபரெண்டா வந்திருக்குது, ஆனா பச்சை தண்ணி கேள்வி எப்படின்னு நான் சொல்லித்தரேன். பொதுவாக வைசமன் என்று தந்து எக்ஸ் வர்க்கம் பிளஸ் அப்படி இப்படி இப்படின்னு ஒரு சமன்பாடு தாரேன்னா, இந்த இடத்துல அப்படி தராம சிம்பிளாக எஃப் எக்ஸ் என்று தார. எஃப் எக்ஸ் என்று இதுக்குள்ளில் நாங்க ஏ லெவல்ல பொதுவாக நாங்க ஒரு இருபடி சமன்பாட்டுக்கு எக்ஸிலான ஒரு சமன்பாட்டுக்கு நாங்க ஒரு சார்பாக எஃப் எக்ஸ் என்று பாவிச்சிய. ஸோ இந்த இடத்துல போல உண்மையை செல்லணுமாக இருந்து இப்ப நான் மஞ்சள் கலர்ல காட்டுவேன்னா அந்த இடத்துல ஏக்கும் பிக்கும் நம்பரை போட்டா ஒரு பகுதி வரும் தானே, அதைத்தான் அந்த எஃப் எக்ஸ் என்றது குறிச்சியது. ஸோ ஏ லெவல்ல இருச்சி ஒரு துண்டு இங்க வந்திக்குது, ஆனா பச்சை தண்ணி கேள்வி. சரி, இப்ப கேள்விக்குள்ள போவோமா? அந்த எஃப் எக்ஸ் என்றதுதான் வரைவு. ஸோ அவன் வரைஞ்சி தந்துருச்சு பச்சை தண்ணி கேள்வி ஒன்றுடா புள்ளி. இந்த முறை கேள்வி பேப்பர் பட்ட சிம்பிள். சரி பாருங்க, புள்ளி ஏ இன் ஆள்கூறுகளையும் அப்படின்னா பிள்ளைகள் புள்ளி ஏட ஆள்கூறு இருந்துச்சுன்னா அப்ப உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல பச்சை கலர்ல காட்டுேன், இந்த இடம்தான் புள்ளி ஏ. ஸோ அவட ஆள்கூறு கேட்டாப்புல நீங்க அப்படியே இந்த சைடுக்கும் அப்படியே நிலைக்குத்தாகவும் நான் உங்களுக்கு கலர் பண்ணி காட்டுறதுக்கு காரணம் உங்களுக்கு அந்த புள்ளியை தெரிவு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க இந்த எக்ஸை நீங்க செல்லணும். கொஞ்சம் டார்க்காக எழுதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க இந்த எக்ஸ் எழுதணும், எத்தனைன்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் இந்த ஒய் எத்தனைன்னு பார்க்கணும். ஸோ கேட்ட கேள்விக்குரிய ஆன்சர் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ இதோட திக்னஸ் என்ன கொஞ்சம் கூட்டிக்கு வரும் பிள்ளைகள். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கான ஆன்சர் ஆள்கூறு கேட்டால் நாங்கள் ப்ராக்கெட்டுக்குள்ள கமா போட்டு எழுதணும். ஃபர்ஸ்ட்டுக்கு எக்ஸை தான் சொல்லணும். அப்படின்னா மறை ஒன்று மறை ஒன்று கமா இந்த இடத்துல எத்தனைன்னு பாருங்க பிள்ளைகள், உங்களுக்கு தெரியும் கீழுக்கு மைனஸ் ஐந்து. ஸோ அதுவும் உங்களுக்கு விளங்கிட்ட. இப்ப அடுத்ததாக நல்ல பிள்ளைகள் நல்லா கேட்டுக்கோங்க. இன்னொன்று அவன் கேட்டுருச்சு. ஸோ அதை கொஞ்சம் தூரமாக்கி கமால சரி இல்லாட்டி கீழுக்காக்க சரி எழுதிடலும். அப்ப இடைவெட் அப்ப என்ன கேட்டுச்சு பிள்ளைகள், இடைவெட்டும் சாரி ஏயின் ஆள்கூறுகளையும் வரைவு வையச்ச இடைவெட்டு புள்ளி அப்படின்னா பிள்ளைகள் வரைவு இதான் வரைவு, வையச்சன்றது இதுதானே ஆச்சு. இதை எய்னேன் வெட்டு சரியாக இந்த இடத்துல வெட்டுனா ஸோ அந்த புள்ளியோட ஆள்கூறையும் கேட்டுருச்சு. அப்ப நான் அதை உங்களுக்கு ரோச கலர்ல இப்படி இன்னொரு பிரக்கெட்ல காட்டவோ இந்த புள்ளியோட ஆள்கூறு சொல்லுங்க பார்க்க புள்ளிகள். எக்ஸ் வந்து சைஃபரும் ஒய் வந்து மறை எட்டும். அப்ப சைஃபர் கமா மறை எட்டு. ஸோ புள்ளிகள் ஆஹ் காணுது புள்ளிகள் எட்டாம் ஆண்டுலேயே நாங்க படிச்சது. ஸோ ஒன்னாம் கேள்வி பட்ட சிம்பிள். அடுத்த கேள்வி பாருங்க. வரைவு. இப்ப நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எழுதினது எல்லாத்தையும் அழிச்சியம் புள்ளி உங்களுக்கு லேசிக்கா வேண்டி. இவர் என்ன கேள்வி பாருங்க பிள்ளை. வரைவு வரையப்பட்டுள்ள சார்பு y சமன் எஃப்எக்ஸ் இன் சமன்பாடு எஃப்எக்ஸ் சமன் சைஃபர்ட மூலங்கள் கேட்டுருச்சு. நான் உங்களுக்கு சொல்லி தந்த என்னென்னவோ இந்த எஃப்எக்ஸ் தான் இந்த எஃப்எக்ஸ் அப்படின்னு சொன்னா இந்த வைக்கு பதிலாக சைஃபர் வந்துருச்சு. அப்ப என்ன செய்யலாம் பிள்ளைகள், வரைவுல வை சமன் சைஃபர் வாரது இந்த புள்ளியும் இந்த புள்ளியும் நான் அடிக்கடி காட்டி தந்துருச்சு. என்னடா எக்ஸ் அச்சிட சமன்பாடே வை சமன் சைஃபர் தான். ஸோ இந்த புள்ளி ரெண்டுலையும் உங்களுக்கு எக்ஸுக்கான விடைகளை எடுக்கலும் தானே, அதுதான் இந்த இருபடி சமன்பாட்டின் மூலங்கள். ஸோ கேட்ட கேள்விக்கான ஆன்சர் வந்த புள்ளியில் உங்களுக்கு இந்த இடத்துல எதுனேன் மறை ரெண்டும் நேர் நாலும். அப்ப மறை ரெண்டு கமா நேர் நாலு பிராக்கெட்டுக்குள்ள எழுத வேணாம், சும்மா கமா போட்டு எழுதணும். அப்ப உங்களுக்கு எக்ஸ் சமன் ரெண்டு போட்டு எழுதுவோம் மேலும் பிள்ளைகள் பரவாயில்லை. ரெண்டு கேள்விக்கு ஆன்சர் சரியோ. மூணாம் கேள்விக்கு வாங்கோ. சார்பு மறையாக அதிகரிக்கும். அப்படின்னா இதுல ஸ்கிரீன்ல இருச்சியதை அழிச்சியன். மறையில அதிகரிக்கணும்னு சொன்னா பிள்ளைகள், மறையன்னு சொன்னா இந்த எக்ஸ் அச்சுக்கு கீழுக்கு இருச்சியது, அதிகரிக்கணும்னு சொன்னா இந்த யூ வடிவத்துல இந்த துண்டு. சோ உங்களுக்கு ஈனைக்கும் இப்ப நான் ஹைலைட் பண்ணி கொண்டிருச்சிய பகுதியை நல்லா பாருங்க பிள்ளைகள், இந்த பகுதி தான் மைனஸ்ல அதிகரிச்சிய பகுதி, அவ்வளவுதான். சோ இந்த செக்ஷனுக்குரிய வீச்சு கேட்டா நீங்க இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் இடையிலிருந்து தானே கொடுக்கணும். அப்ப இந்த இடத்துல எக்ஸ நீங்க அப்படியே இந்த இடத்துல இருந்து எடுக்கணும். அப்ப ஒன்றுக்கும் இந்த இடத்துல நாலுக்கும் இடையில, சோ ஒன்றுக்கும் நாலுக்கும் இடையில எக்ஸ் காணப்படும், அவ்வளவுதான். இங்க சமனுகள் கொடுக்க வேணாம் பிள்ளைகள், அதுக்கான காரணங்கள் நான் கிளாஸஸ்ல காட்டி தந்துருச்சு. சரி, அப்ப இதுதான் கேட்ட கேள்விக்கான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க பிள்ளைகள், எவ்வளவு லேசுன்னு பாருங்க. இந்த பேர் லேசி, எதுக்குன்னா வரைவு வரைய தேவையில்லைனா. கேள்வியை பாருங்க. வரைவின் சமச்சீரச்சின் சமன்பாட்டையும் பிள்ளைகள், சமச்சீரச்சுன்னு என்ன தெரியுமோ, ஈனத்தானே திரும்புவது. இந்த திரும்புவத்திட இப்படியே ஒரு நேர்கோட்டை வரைஞ்சா ஈதான் சமச்சீரச்சு. அப்ப இந்த ரோச கலர் கோடு எதுக்குள்ளாலேன் போற, ஒன்றுக்குள்ளால. சோ இந்த நேர்கோட்டுட சமன்பாடு எக்ஸ் சமன் ஒன்று, அதுதான் சமச்சீரச்சின் சமன்பாடு. அப்ப சமச்சீரச்சின் சமன்பாட்டையும் அப்ப சமன்பாட்டை நாங்க இந்த இடத்துல நான் இன்னைக்கு கீழுக்கு எழுதுவேன் பிள்ளைகள். சோ சமன்பாடு வந்து எக்ஸ் சமன் ஒன்று, அது சரியனா? குறைந்தபட்ச புள்ளி, அதாவது இழிவு புள்ளி. இழிவு புள்ளின்றது தாரம் தெரியுமோடா புள்ளிகள்? கீழுக்கு உங்களுக்கு இப்ப பச்சை கலர்ல இருந்துச்சுன்னா ஒரு புள்ளி, அதுதான் இழிவு புள்ளி. சோ அந்த இழிவு புள்ளியின் ஆள்கூறுகளையும் கருதி அப்ப நாங்க கொஞ்சம் இழிவு புள்ளியின் ஆள்கூறு எழுதவோ, இவர்ட ஆள்கூறு கேட்டா எக்ஸ ஃபர்ஸ்டுக்கும் ஒய்ய செகண்டுக்கும் செல்லணும். ஸோ எக்ஸ் வந்து ஒன்றும் மறை ஒன்பதும், ஒன்றும் மறை ஒன்பதும், இந்த ரெண்டையும் கருதி, இந்த ரெண்டையும் கருதி நல்லா கேட்டுக்கோங்க புள்ளி, இந்த ரெண்டையும் கருதி அவன் வைசமன் எஃப்எக்ஸை இப்ப இந்த மஞ்சள் கலர்ல காட்டியிருச்சிய இந்த உண்மையான ஒரிஜினல் வடிவம், இது புள்ளியில் ஒரிஜினல் வடிவம், இந்த வடிவத்துல எழுதட்டா. அப்ப ஏபியை நாங்க கண்டுபிடிச்சோணும் புள்ளி. நான் உங்களுக்கு தெளிவா சொல்லி தரவோ. இந்த சமச்சீரச்சிய உடுங்கு புள்ளியில் இழிவு பெருமானம் தான் மறை ஒன்பது, இழிவு புள்ளி ஒன்று கமா மைனஸ் ஒன்பதுனா இதுல இருந்து நான் ஒரு கள்ள கேம் சொல்லி தரவோ புள்ளியில். இவருக்கு தான் செல்லுவது, நல்லா கேட்டுக்கோங்க கள்ள கேம் புள்ளியில், இவருக்கு தான் செல்லுவது ஏ, இந்த மைனஸ் ஒன்பதுக்கு தான் செல்லுவது பி. அவ்வளவுதான் கேம் கலாஸ் புள்ளியில். பச்சை தண்ணி கேள்வின்னு நான் சொன்னேன். ஸோ இதுக்கான ஆன்சர் எப்படின்னு பாருங்க. வை சமன் எக்ஸ் மைனஸ் ஏக்கு பதிலாக ஒன்று போடணும். ஸோ நான் உங்களுக்கு அதை கொஞ்சம் கலர்ல காட்டினா நல்லவனா ஒன்று. இப்ப பிரக்கெட்டை மூடிட்டு வர்க்கத்தை போட்டுட்டு நான் இதை கொஞ்சம் உங்களுக்கு ஐன எழுதினா கிளியர் இல்லை சுட்டியும் நான் இந்த இடத்துல கொஞ்சம் எழுதுவோ பிள்ளைகள். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு பிள்ளைகள், கொஞ்சம் இருங்க. இவரை நான் கொஞ்சம் மேலுக்கு தூக்குவேனா, மேலுக்கு தூக்கி வச்சேன். இவரை நான் உங்களுக்கு கொஞ்சம் மேலுக்காக்கி எழுதுவேன், நல்லா பார்த்துக்கோங்க. இப்ப இந்த பிளஸ் குறியீட்டை நாங்க எழுதி இப்ப பிக்கு பதிலாக மறை ஒன்பது தான் போடணும். அப்ப பிக்கு பதிலாக மறை ஒன்பது போட்டா இந்த பிளஸும் மைனஸும் பெருக்கப்படுகிறனா பிள்ளைகள். அப்ப வை சமன் எக்ஸ் மைனஸ் ஒன்று முழுவதின் வர்க்கம், எக்ஸ் மைனஸ் ஒன்று முழுவதின் வர்க்கம். இதுவரை காட்டியுமே எல்லாருக்கும் கிளியரோ? இதுவரை காட்டியுமே எல்லாருக்கும் கிளியர். இப்ப பிளஸும் மைனஸும் பெருக்கப்பட்டா மைனஸ் நைனாக மாறிவிட்டது. ஸோ அந்த கேள்விக்கான சமன்பாட்டை அவன் சென்ன வடிவத்துக்கே நாங்க இப்ப மாத்திட்டேன். அவன் சென்ன வடிவத்துக்கே நாங்க மாத்திட்டேன். ஸோ இந்த இடத்துல பிள்ளைகள் இவரை நீங்க கட்டாயம் எழுதணும். நீங்க கீழுக்கு ஏ சமனத்தினேன் பி சமனத்தினேன் அந்த கள்ள கேம் ஒன்று காட்டி தந்த ஏக்கு ஒன்றும் பிக்கு எத்தினேன் பிள்ளைகள் மைனஸ் ஒன்பதுன்றதை மறந்துட்டு வேணும். நிறைய பேர் ஒன்பது போடுவ பிள்ளை தவறுதலாக. ஸோ அவங்களுக்கு மார்க்ஸ் இல்லா போற.
சரி, அப்ப அந்த செக்ஷனுக்கும் தெளிவான விளக்கத்தோட உங்களுக்கு விளங்கிட்டேன். கடைசி கேள்வி இதுதான் பிள்ளைகள். இந்த கேள்வியில சூப்பர்பான கேள்வி, நான் கிளாஸ்ல அப்படியே சொல்லி கொடுத்தேடா பிள்ளைகள். சரி, என் கிளாஸ் வார ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியுமா இருக்கும். இதுல கடைசி கேள்வி பாருங்கோ. இந்த வரைவு இருச்சி தானே, இந்த வரைஃப வடிவத்தை மாத்தாம அதனை ஆள்கூற்று தளத்தின் மீது நாலு அலகுகள் நிலைக்குத்தாக மேல் நோக்கி, அப்படி மேல் நோக்கி நகர்த்தினா இந்த புள்ளி அப்படியே ஈனேக்கு போற விளங்கினோம். அப்ப அந்த கிராஃப் வந்து இப்படித்தான் வரப்போறது. சோ இப்படி போற, அது எங்கால போறேன்னு தெரியா சின்னது விளங்கினோ. ஓகே, அப்ப உங்களுக்கு அதோட இழிவு புள்ளி ஈனேக்கு வந்தன்னு விளங்கிட்டதானே. இதை வச்சுக்கொண்டே உங்களுக்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டு புள்ளைகள் நான் சொல்லி தரவா. அப்ப பாருங்க, இந்த செக்ஷன் அழிச்சிட்டு இப்ப நல்லா பாத்துக்கோ பிள்ளைகளா. நிலைக்குத்தாக நாலு தூரம் அசைச்சா பிறகு கிடைக்கும் வரைஃபின், அப்ப புதிய கிராஃப் ஒன்று கிடைச்சியதானே, அதுட குறைந்தபட்ச புள்ளியின், அதாவது இழிவு புள்ளியின் ஆள்கூறுகளை எழுதி, இழிவு புள்ளி ஆள்கூறந்தேன் இந்த பாக்ஸ் டான் ஆன்சர் இருந்தேன் பிள்ளைகள். ஃபர்ஸ்ட் நீங்க எக்ஸ சொல்லணும், அதுக்கப்புறம் ஒய்யை சொல்லணும் பிள்ளை. பச்சை தண்ணினா ஒன்றும் மைனஸ் அஞ்சும், அப்போ ஒன்றும் மைனஸ் அஞ்சும். இப்ப உரிய இருபடிச்சார்பை எழுதட்டாம். அப்ப சமன்பாட்டு எழுதணும் பிள்ளைகள். அப்ப அதோட சமன்பாடு வை சமன் உங்களுக்கு நான் சொல்லி தந்ததானே பிள்ளைகள். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நீங்க எக்ஸ் போடுங்கோ, அது புற சய போட்டு இந்த இடத்துல எந்த இருச்சியோ அதை மைனஸால பெருக்கி தானே எழுதணும். அப்ப மைனஸ் ஒன்று, அது சரியேனா? ஐநூறு இருச்சியத்தை மறையில் எழுதுங்கோ. அப்புறம் இங்க இருச்சியத்தை அப்படியே சய அஞ்சுன்னு போடுங்கோ. இதுதான் கேட்ட கேள்விக்கான ஆன்சர். விளங்கினோ பிள்ளைகள் சூப்பர்பாக. ஸோ இந்த இடத்துல பிள்ளைகள் நீங்க வை சமனண்டு எழுதாம டிரெக்டாக இப்ப நான் மஞ்சள் கலர்ல காட்டுற பகுதியை மட்டும் எழுதினாலும் ஃபுல் மார்க்ஸ். ஏனென்றால் ஏ லெவல்ல வார ஒரு கான்செப்ட் ஒன்று பிள்ளைகள் சார்ஃப்ன்றது இந்த மஞ்சள் கலர் மட்டும்தான். ஸோ நீங்க வை சமன் எழுதினா பிள்ளை இது வந்து வரைவிட சமன்பாடாக மாறுக. ஸோ நீங்க வரைவு எழுது வரைவிட சமன்பாடு எழுதினாலும் ஓகே, மஞ்சள் கலரை மட்டும் எழுதினாலும் ஓகே. ஸோ உங்களுக்கு முழுமையான விளக்கத்தோட ஃபுல் மார்க்ஸ் பத்துல பத்து உங்களுக்கு நான் இந்த இடத்துல எடுத்து காட்டிருச்சு. ஸோ இதுல உங்களுக்கான மார்க்ஸஸ் எப்படி வருமன்றதை நீங்க கீழே கமெண்ட்ல போட்டுடுங்க பிள்ளைகளா. சரி, கட்டாயம் உங்களோட பேரோட உங்களுக்கு எத்தனை மார்க்ஸஸ் போல இந்த இடத்துல வருமென்று கெஸ் பண்ணி நீங்க இடத்துல போட்டுருங்க. இல்லாட்டி எத்தனை சரி என்று சரி போடுங்க பிள்ளைகள். ஓகே, அப்படின்னா அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் MATHSMAN. இதை கட்டாயம் பிள்ளைகள் உங்களோட பெஜ் ஸ்டூடெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, போயிட்டு வரோம் பிள்ளைகளா.